எல்லா புகழும் இறைவனுக்கே. இன்றைக்கி நம்ம சினிமா நியூஸில் வாத்தி இந்த படத்தோடைய ஆடியோ லான்ச் வந்துட்டு நேற்று பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லா பாட்டுமே நல்லா இருக்குது. நேற்று கூட வந்துட்டு நான் இது ரிவ்யூ உங்களுக்கு கொடுத்துருந்தேன். ஸோ ஆடியோ ஃபங்க்ஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக போச்சு. குறிப்பாக இதில் வந்து நிறைய ஹைலைட்டான விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நடந்தது. நம்ம சமுத்திரகனியோடைய பேச்சு, அதே மாதிரி நம்ம பாரதி ராஜாவுடைய பேச்சு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கேட்கணும். ஸோ இதெல்லாம் எப்போ நாங்கள் கேட்க போகிறோம், இந்த பாட்டெலாம் எப்போ லைவாக பார்க்க போகிறோம், இந்த ஃபங்க்ஷன் எப்படி நாங்கள் பார்க்க போகிறோம், எப்போ பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது நிறைய கொஸ்டின்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தீங்க. யூடியூப்பில் இல்லாமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ட்விட்டர் அக்கௌண்ட்டு அண்ட் ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பண்ணியிருக்கிறீங்க மெசேஜஸ். நான் இப்போ தான் பார்த்தேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அஃபிஷியலாக வந்து சன் டிவியில் சொல்லலை. சன் டிவி தான் அதோட ரைட்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. இந்த படத்தோடைய சேட்டலைட் ரைட்ஸ் கூட அவங்க தான் வாங்கியிருக்கிறாங்க. டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹா வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஃபங்க்ஷன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அநேகமாக வந்துட்டு அடுத்த வாரம், அதாவது வர்ற ஞாயிற்றுக்கிழமை பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இல்லை வெள்ளிக்கிழமை கூட பண்ணலாம், வர்ற வெள்ளிக்கிழமை. இல்லைன்னா வந்து February 14 பண்ணலாம். ஸோ நெருக்கமான டைமில் தான் இருக்குது. பட் இன்னும் அஃபிஷியலாக அவங்க சொல்லலை. அஃபிஷியலாக சொன்னதை கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். பட் கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா வர்ற வெள்ளி, சனி, ஞாயிறில் பண்ணலாம். இதை விட்டால் வந்துட்டு 14th கண்டிப்பாக பண்ணுவாங்க நான் எதிர்பார்க்குறேன்.